எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். ஒரு நண்பர் கேட்டார், வீட்டில் இருக்க குட்டிகளோட வீடியோ காட்டுங்கன்ட்டு. அதுக்கு தான் அந்த பசங்க எல்லாம் தான் விளாண்டுக்கிட்டாங்க. அவர் ஒய் நம்ம கச்சாமாங்க என்ன பண்ணுறீங்க? நம்ம கெடா அது வந்து போட்டா இப்போ தான் ஃபாஸ்ட்டு. இவன் ஸ்லோவாகிட்டான் பரவாயில்ல, இப்போ ஃபாஸ்ட்டு மலிச்சு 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 சின்ன பிள்ளைல கச்சா எப்படி இருப்பான இந்த தான் வருவா. இதே மாதிரி இங்கே வர நின்றே நின்றே, இங்கே வர இங்கே வர நின்றா நின்றா மேலே நின்றா நம்மளை பேர் நின்றா. இந்த அவனை தூக்கிட்டு வரேன் பாரு. நீ வாடி நீ வாடி, இந்த இருக்கா பாரு. இந்த வரேன் பாரு. ஆத்தே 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 கச்சா இதே மாதிரி இருப்பா சின்ன பிள்ளைல. இப்போ ஆள் பெரிய ஆள் ஆகிட்டா வரீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதாங்க நம்ம ஊமிச்சோட பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்படி கிடந்தாளுங்க. இப்போ எந்திரிச்சிட்டாளுங்க. கிட்டத்தட்ட ஒரு நல்ல டானிக்கை வாங்கி கொடுத்து எங்கே போகிறீங்க? அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? ஆத்தே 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 ஓடு ஓடு. ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தாலுங்க. ரொம்ப ரொம்ப 300 ரூபாய்க்கு ஒரு டானிக்கை வாங்கி, அதாவது குழந்தைகள் கொடுக்குற டானிக்கு வாங்கி கொடுத்தங்க. ரொம்ப நல்லா ஆகிட்டாளுங்க. எப்படியோ ஒரு வழி நல்லா நடந்துட்டாளுங்க. சரி, இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா, ஒரு மிளகாய் காடு அழிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் புல்லு நினைக்கிறேன், லைட்டாக விட்டு பார்ப்போம் மெயிராயில ரெண்டு. சரி ஆரம்பிப்போமா? இன்றைக்கி நம்ம கண்ணுமை ஆடு விரட்டுறா. அதான் காலையிலேருந்து வாழாட்டிக்கிருக்கா. இன்றைக்கி கம்மாக்குள்ளே போடுற வரைக்கும் கொன்றுவா. இருக்கிற எல்லாம் விரட்ட போகுது. சரி லேட்டாக போச்சு, வாங்க போவோம். நட நட நட. ஏய் ரோலக்ஸே தட்டி விட்றாரா? ஏய் ஏய் தட்ட போகிறோம். வீட்டில் குடிச்சல, அதுக்குள்ளே எனக்கு தட்டி விட போகிறோம். நடா கண்ணுமையே, இன்றைக்கி இருக்கிற ஆடை ஃபுல்லாக விரட்ட போகுது. செவத்தை உரசுங்க, செவத்தை தள்ளி வச்சிருவீங்களா டெய்லி போகையில். நீங்கள் உரசுற உரசல போய் தள்ளு. நட நட நட, நடந்துக்கிட்டே இரு, நடந்துக்கிட்டே இரு. ஏய் இரண்டு சொல்லி எங்கிட்டு வா, உன்னை விரட்ட போகிறாங்க போ, உன்னை முன்னாடி போட மாட்டாங்க. ஓடு. ஏய் போட விட்றா அதை பாவத்தை விட்றா விட்றா. பொறுமை பொறுமை பொறுமை. ஆத்தடி ஆத்தா ஒரு ஆத்தி விழுந்துறாயிரா. வா நீ ஓடியாவல. புட்டி புட்டி பூச்சி காக்கா பூச்சி. ஆ நடங்க நீங்கள், அது விரட்டி வரும். கிட்ட போனால் ரெண்டு பேரும் முட்டு வாங்குவீங்க. சொன்னா கேளு கபாலி, நீ வாடு ஒதுங்கிரு. நம்ம போய் தண்ணிக்கு விட்டுட்டு அப்படியே நேராக போய் அந்த இருக்க காடு அங்கே தான் போய் விடணும். கருவச்சி தண்ணியாக குடி, தண்ணியாக குடிச்சிட்டு போவோம். அங்கிட்டலாம் போகலாம் இன்றைக்கி. தண்ணியாக குடிங்க, நல்லா பொறுமையாக குடி. அப்படியா திரும்ப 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 அபோட்டான் அபோட்டான் வாங்க. ஒரு மதியம் 12 மணி வரைக்கும் மேய்ப்போம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நிற்க மாட்டாங்க, எனக்கு தெரியும் அவங்கள பற்றி. ஒரு கச்சா பார்க்குறா, என்னடா இத்தனை நாள் அங்கிட்டு கூட்டு போனேன் எங்கிட்டோ கூட்டு போகிறானேன்னு. போங்க, நல்ல இடமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம். நட பூச்சே போ பூச்சே. எப்பயும் இந்த மிளகாய் காட்டுக்கு ஓடுவீங்க, நம்ம காட்டு பக்கத்தில் தான். எனக்கு தெரிஞ்சு மாடு கீடு மேயுது, போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நட நீ ஆட்டுக்கு விழுந்துருச்சுல, அப்புறம் என்ன இருக்கிற ஆட்டெல்லாம் பிக்கி பாண்டில் பயந்து ஓடிட்டேன். நண்டே லெஃப்டில் இண்டிகேட் போடு, நண்டே லெஃப்டில் போடு. அப்படி தான் அப்படியே ஏறு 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 ஏறுங்க, அவ்வளோதான். ஏறு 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 ஏறு. முது முது முதுன்னு ஓட போகிறாங்க, கத்த ஓட போகிறாங்க என்னை போட்டு. என்னாச்சு நண்டே வா போவோம். அப்படி அப்படியே ஏய் நண்டே, இந்த ஓடுற வாழை தானே ஆகாது தலைமை அமைச்சர் நண்டே சம்பவம் பண்ணிவிட போகிறான். இங்கிட்டு இறங்கிறாதிரி, இந்த வந்துருச்சுடி தாண்டி காடு. ஏறு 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 ஏறு. என்ன சார் மேலே ஏறு ஏறு மேலே ஏறு.
ஏறு ஏறு, ஓடுங்க, ஓடியா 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 ஓடியா, வா வா வா. வந்துட்டீங்களா? ஏறுடா, அவ்வளோதான்டா, வந்துச்சுடா. ஏய் என்ன சார், ஏறு மாலை. ஆ ஆ இங்கிட்டு எங்கேயோ போகிறாங்களே, எங்கே காடு இருக்குது, இங்கிட்டு போகலான்டா, எங்கே போய்க்கிருக்கோரு. ஏய் ஸ்கைபால், ஏறு ஏறு, இங்கிட்டு திரும்ப திரும்ப மேலே ஏறு, போ, ரெண்டு இதாவது கடி போ, ஏறுங்க. அப்படி நெல்லு நெல்லு பழுவு நெல்லு பழுவுனே வரைக்கும் வட்டச்சையில் வட்டு வேண்டா. அப்படியே மேலே ஏறுறி, ஏறிட்டா மிளகா தாண்டி, அவ்வளோதாண்டி. வேறு ஒன்றும் இல்லை, ஓடி அங்கிட்டு வா, இந்தா நன்றி, வா வா, ஓடி இந்தா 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 வாடி. எப்பயும் வெள்ளாம் காடுனா போக மாட்டாங்க, இன்றைக்கி என்ன வான்னு கூப்பிட்றான்னு நினைக்கிறா. இங்கிட்டு வா. ரெண்டு குண்டு மட்டும் நல்லா மிளகா காடு இருக்குது. இங்கிட்டு மக்காச்சோள காடு, அந்த பக்கம் இருக்கிறது நம்ம மக்காச்சோள காடு அந்த பக்கம். இது நடுவில் மட்டும் கேப்பு. வணக்கம் தல, இதான் நம்ம அன்னைக்கு பார்த்த கை வளர்ப்பு கொட்டி சிக்க மாட்டேன். ரெண்டு பேரும் சண்டை போட போகுது. உள்ளேருந்து எல்லாம் வந்துருச்சான்னு தெரில, எல்லாம் வந்துட்டாங்க. நல்லா அமைதியாக மேய்றாங்க. குட்டியம்மா நல்லா மேய்ஞ்சிக்க. நல்லா இந்த இடத்துல 6 வகையான புல்லுகள் இருக்குது, நல்லா திண்டுக்க. அது போக மிளகா செடி இருக்குது. ரெண்டு சொல்லி பூந்து விளாடுங்க. இன்றைக்கி உங்களுக்கு பிரியாணி. அதான் நான் சொன்னேன், அங்கிட்டு போண்டா இங்கிட்டு தவியில பார்க்குறியா, நல்லா உள்ளே போகக்கூடாது, திரும்ப அங்கிட்டு. எல்லாம் நல்லா அமைதியாக மேய்கிறாங்க பசங்க, அந்த கை வளர்ப்பு குட்டியை தவிர. ஏன்னா காலையிலே வந்து பயவில் மேய்ஞ்சிருச்சு, பசங்க எல்லாம் சைலண்ட் ஆகிட்டாங்க. 12 மணி நேரம் மேய்வாங்க, வெயில் அப்புறம் சூடு ஏறிச்சுன்னா குதிச்சிருவாங்க. என்ன நீ மட்டும் உள்ளே வர, உங்கள் காட்டினா உள்ளே வருவியா? ஆ குட்டி கேட்டுக்குள்ளே இரு, லைனாக தொட்டு தாண்டாத. இம்புட்டு புல்லு கிடக்கு, மிளகாய் கிடக்கு, அப்படியே பாயிரா அவர். நம்ம மக்காச்சோள தப்ப போகிறத போயிட்டு அவர். ஸ்கைஃபால் ஸ்கைஃபால் மற்றதெல்லாம் நல்லா இருக்கும்போது நீ மட்டும்தான் எப்படியாவது ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணி விட்டுற. ஏன் பல புல்லு இருக்கும்போது ஏன் மேய மாட்டேன்ற? ஸ்கைஃபால் நன்றி. வாடி, எம்புட்டு புல்லு கிடக்கும் காலுக்கு இல்லை, நான் குனிஞ்சு மேயிற மாதிரி இல்லை. நீ என்ன கொடியாடா? ஆ பால்வாடி பழுனே கொஞ்சம் நேரம் உட்கார விட மாட்டேங்கிற பார்த்தியா? உள்ளே போய் அந்த உள்ளே நுழைச்சிட்டா எப்படி கயிறுக்குள்ளே மண்டையை உள்ளே கொடுத்து உள்ளே போயிட்டேன். உள்ளே நல்லா புல்லு கிடக்கு, விட்டா உள்ளே உழப்பி தள்ளிடுவாங்க. பன்னியை விட நல்லா மோசமாக உழைப்பாங்க. பன்னி கூட வெறும் இதாவா தண்ணிக்குள்ளே வளரும், ஏன்னா இவங்க அப்படியே ஒடிச்சிரும். ரெட்டியாக இருக்குது இந்த அதுக்கு தான் குட்டியம்மா அப்பா வந்து நின்றுருக்கா, எப்போ குதிக்க போகிறான்னு தெரில. ஏய் குட்டியம்மா, அந்தா பார்த்தியா வலையா காட்டிங்க. ஏய் குட்டியம்மா தா குட்டியா குட்டியா, கொஞ்சம் விட்டா ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிடுற. ரெண்டு அழகா மேயல, அந்த புல்லு கிடைக்காம இங்கே இருந்தீங்க. ஸ்கைபால் இந்தா, நான் தான் உன் பற்றி தெரியுமே, ஏன் உன் புத்தி இப்படி போய்க்கிருக்கு? எம்புட்டு புல்லு கிடக்கு, புத்தியை காட்டுற பார்த்தியா? ரெண்டு பேரும் என்னமோ பண்ணுதே, என்ன விளாட்றீங்களா சண்டை விட்றீங்களா? ஆ அத்தி அத்தி அத்தி, என்ன கச்சா நீ என்ன இறங்கிட்ட? ஏய் என்ன ஏய் மேய மேய விடு பாவத்தை விரட்டிக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும். ஏய் மேய விட மாட்டேன் மேய விட மாட்டேன், செத்தாண்டா நீ செத்தாண்டா, சும்மா இருக்க மாட்டேன்ற. நீ போ மேய் போ போ. நீ ஆத்தி நீ முட்டின முட்டில் ஓடியே போவியாவேன். சரி தெனாவட்டு மகளே, நல்லா மேய்ச்சிங்கடி. இன்னைக்கு தானே நல்லா பலூன் பாய்ஸ். எந்த அளவுக்கு மேய்வியோ மேய்ச்சிக்க, பிரியாணி கிடைக்காது பார்த்துக்க எப்பயும் போல். நம்ம குட்டியம்மாக்கு ரெஸ்ட்டு கிடச்சிச்சு, வெயில் தாங்க முடியல, சின்ன குட்டியாக இருக்கனால தாங்க முடியல. கருப்பு தோல் வரையா ரொம்ப முடியல பயவல்லைக்கு. போனால் மேஞ்சா சுற்று போனால் இங்கிட்ட ரெண்டை கடிச்சா, அப்புறம் இங்கிட்டு வந்து ரெண்டு கொடியை கடிச்சா அதோட சரி. நல்லா இந்த புள்ள இந்த புள்ள கடிச்சா வயிறு நம்பிருச்சு. என்ன வெயில் இருக்க கூடுதா, நிற்க மாட்றாங்க. பார்ப்போம், இந்த கிணத்துல தண்ணிக்கு விடுவோம். டவரா தண்ணியை வச்சு குடிச்சு கிணத்து தண்ணி விடுவோம். நல்லா குளு குளுன்னு இருக்கும், குடிக்கிறேன்னு பார்ப்போம். பூச்சை என்ன நீயும் வந்துட்ட? என்ன அவ்வளோதான் ரெஸ்ட்டா? கொஞ்ச நேரம் நெல் நின்று கூட தின்னு. நல்லா வெயில் தாங்க முடியல, ஒரு உடம்பு சுடுது. என்ன டைனோசரஸு ஸ்கைஃபாலு ஏன் இடத்த பிடிச்சிட்டீங்க வந்தோடனே? என்ன இப்பயே நல்லா நின்னுட்டீங்க? அடப்பாவீங்களா, தண்ணியாக குடிச்சுன்னா டைம் இருக்குது. போய் அப்புறம் தண்ணியை குடிச்சு நம்ம போய் நல்லா ஒரு மரத்தில் பார்த்து தூங்குவோம். இப்போதைக்கு வந்து நின்ட்டீங்களா ரெண்டு பேரும்? நான் பலூன் பாய்ஸ் நீங்களுமா? நெய் மெய் கிட்ட நில்லுங்க. இந்தா நம்ம பூச்சி கடிக்கிறாள். இது என்ன செடி பூச்சே, உனக்கு தெரியுமா பூச்சை? என்னது என்ன வித்தியாசமாக இருக்குது? வெங்காயத்துலையும் சேராமல், இந்த இது கொத்தமல்லிலையும் சேராமல், மல்லி செடியும் சேராமல் வித்தியாசமாக இருக்குங்க. வித்தியாசமாக இருக்கே. இது என்னன்னு யாராவது பார்த்தா சொல்லுங்கள். இது வெங்காயம் தானா? வெங்காயத்தில் இது ஒரு வகையா? புதுசாக இருக்குது. பூஜை என்ன பூஜை கேட்டு சொல்லு, கூகுள் பண்ணி சர்ச் பண்ணி சொல்லு. வேறு நடந்துக்கிட்டே திரிறாங்க. அவ்வளோதான், பவர் நம்பிருச்சு. தண்ணி மட்டும் தாக எடுக்குது. தண்ணி அந்த மோட்ரு போட்டு விட்டு தண்ணியை குடிக்க விட்டு அப்படியே ஒரு மரத்தில் போட்டு தூங்க போடணும். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ரெண்டா நல்லாயிருக்கும். நிற்க மாட்டாங்களே. கச்சாக்கு பட்டுக்குச்சுங்க. இந்த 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 இலை தான், இந்த கொடி பசங்கனக்கா ஒட்டிக்கிறோம். தண்ணி குடிக்க விட்டால் சரியாயிரும். நானும் தொண்டை ஒரு இது அப்பப்போ அறக்க பறக்க தின்றாங்க, என்னமோ ஓடிடும்ண்டு. ஏன் கச்சா இப்படி இருந்தால்? அந்த கொடி திங்கிறனால தான் அப்படி தொண்டையில் சிக்க இருந்தா அவ்வளோ வாயை கொட்டாய் விட்டு பார்க்குற ஒன்றும் உள்ளே போக மாட்டேங்குது. தண்ணியை குடி போயிரு, வேறு தண்ணியை மோட்டர் ஓட்டி வர்றேன். பார்த்துக்க, உங்களுக்காக நல்லா மேகம் நல்லா மறைச்சி நிற்கிது, வெயில் அடிக்காது. ஒரு காமி நேரத்துக்கு நல்லா மேய்ஞ்சிக்க மேய்ஞ்சிக்க மேய்ஞ்சிக்க. மணி 12 கிட்டே ஆகி போச்சுங்க. பரவாயில்ல, நான் தண்ணிக்கு விட்டு கரெக்டாக போக ஒரு மணிக்கு தூங்க விட்டா 2-3 மணி நேரம் நல்லா காலை பொழந்து போட்டு தூங்குவாங்க. விட்டத்தை பொழந்த மாதிரி தூங்குவாங்க. அத்தே என்ன ரெண்டு பேரும் நல்லா மேய்ஞ்சி காட்டில் இருக்க புள்ளெல்லாம் மேய்ஞ்சி காலி வந்துட்டே இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. நேற்று நேற்று போட்டு மகனே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க. பொழுது போகல ஏண்டி இப்போ ஃப்ரெண்ட் ஆகிடும் ரெண்டு பேரும். ஏ இங்கே வர்றா, இந்தா இங்கே வர்றா, நீ கண்டுக்கவே மாட்டேடா. அதுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா தூங்கு கொஞ்ச நேரம். இங்கே வரி குதிரை மகனை தாங்க பார்க்கவே இல்லை. அவன் வந்தானா? அந்த அரைக்காம அந்த அரைக்காம மறந்துட்டேன் அவனை. கரண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். கரண்ட் இருக்கா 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 இருக்கு. ஓடுது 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 ஓடுது. தனியாக குடி, தனியாக குடி, பொறுமையாக குடி. தண்ணி வருது, வாய்க்காலில் வந்துக்கு இருக்கு. ஓடு ஓடு, தண்ணியாக குடிங்க, போங்க போ, ஓடு, வா வா வா, குடி குடி குடி, நல்லா தண்ணி போ. ஹா ஹா, குடி குடி, ஹா. இல்லை குடிங்க குடிங்க, ஓடு ஓடு, தண்ணி குடிச்சது போதும். ஏறு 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 ஏறு, ஓடு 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 ஓடு, திரும்ப. ஆய், அந்த மிளகா பழத்தை கடிக்க போறீங்களா? ஏய் உரைக்க போதுடா, ஏய் உரைக்க போதுடா, திரும்புடா, திரும்ப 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 திரும்ப, ஓடு ஓடு, படுங்க கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் படுங்க, எங்கிட்டு ஓடிடாதீங்க. தெரியுதா உனக்கு மேய்ச்சலே இல்லையா? இன்ன வரைக்கும் மூட்டு புல்லுக்குள்ள விட்டு அந்த ஏதாவது பொறி திண்டுக்கு இருக்க அவர் போய் என்கிட்ட படு போ. கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிக்க போ. முச்சை எங்கிட்ட நின்றுக்க, எங்கிட்டு போகாத, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கடா, நானும் சாப்பிட்டுக்கிறேன்டா. ஓடுங்க, கம்மா குழப்பங்க.
ஓடு ஓடு ஓடு. நீங்கள் படுக்க மாட்டீங்க, கம்மாக்குள்ளே போனால் தான் அங்கே போய் மரத்தை படுவீங்க. எங்கேயும் படுக்க மாட்டேங்குது. இந்த வெள்ளாடு மட்டும் எப்போ ஒரு மரத்தில் படுக்க போட்டோமோ அதே மரத்தை தான் பார்க்கும். மற்ற மரத்தில் எந்த மரத்தில் நல்லா நல்ல நல்ல குழு குழுன்னு இருக்குங்க. படுக்க போனான்றாங்க, நல்லா மிதிச்சிட்டாங்க. இன்னைக்கு தாங்க ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பசங்க எல்லாமே லைட்டாக வயிறு எல்லாம் புடச்சிக்கிச்சு. நல்லா எப்படி 2 மணிக்குள்ளே வயிறு நம்பிருச்சு. என்ன வட்டச்சீல வயிறு நம்பிருச்சுல, வீட்டுக்கு போயிடலாமா? ரெடியாக இருக்கேன் வட்டச்சீல வண்டு முருகன். போங்க கம்மாக்குள்ளே போய் காஞ்ச புள்ள பார்த்தா தான் தெரியும். நீ நல்லா மேய்வீங்க சாயந்தரம். ஒரு செந்துட்டினா உசுறு தங்கமாக நினைக்கிறேன் நான். தென்னாவிட்டு ஏண்டி செந்துட்டினா இந்த போடு போடுற நீயோ? தென்னாவிட்டு ஸ்கைப்பால் கச்சா செந்தட்டி தாங்க அவ்வளோ உசுராக இருக்கா. நான் பழுனே தூக்கம் சொக்குதோ? ஓ உள்ளே போய் பாடு. அப்படியே அகரோச்சி வா. பாரு சின்ன வளர்ச்சி அப்படியே தூக்கத்தில் சொக்குறா. தூக்கம் அப்படியே தூக்கத்தில் பாதம் மட்டும் கிட்ட இருக்கு, மொத்தத்தில் இருக்கே. சின்ன வளர்ச்சி இப்படி தூங்குறா பாரு. சரசா தான் என்ன வேகமாக போகிற? இது ஆஃபீஸில் கையெழுத்து போட போறியா? வேகமாக போறியே. போங்க போங்க, சீக்கிரம் கையெழுத்து போடுங்க. தூங்க நல்லா தூங்க. மணி இப்போ 1:30க்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ தூங்குனா தான் ஒரு 1.5 மணி நேரம் நல்லா தூங்குவாங்க. நான் உட்காந்தா தான் உட்காருவாங்க, இல்லாட்டி உட்காரவே மாட்டாங்க. சரசே இதுக்கு தானே வந்தா, சீக்கிரம் பாடு தூங்கு. அப்புறம் பார்த்துக்க, எதனாலும் போய் சட்டுப்பட்டு பேசி பற்றித்துக்கலாம். எப்பயும் தூங்க போகிற இந்த பிளேஸ்க்கு வந்தால் தாங்க நல்லா தூங்குறாங்க, இல்லைன்னா தூங்க மாட்டாங்க. நம்ம நெத்தி போட்டு நல்லா கெட்ட உறக்க உறக்குறாங்க. மற்றவங்கெல்லாம் நல்லா தூக்கம் தூங்குறாங்க. என்னன்னு தெரியல, கிணத்து தண்ணியை குடித்தா குடிக்கவே மாட்டேன்றாங்க. கம்மா தண்ணியை கொஞ்சம் சேர்த்து குடிக்கிறாங்க. அது நல்லா இனிக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் போல். கிணத்து தண்ணி கொஞ்சம் உப்பு அது போக சப்புன்றதுனால அவங்க குடிக்கவே மாட்டேன்றாங்க. ஆனால் குளு குளுன்னு இருக்கும், ஆனால் மாட்டேன்றாங்க. இந்த தண்ணிடா நல்லா கம்மா தண்ணியை விட்டு அடிப்பாங்க. குட்டிமாலாம் குடிப்பா, எம்புட்டு நேற்று முட்டு குடிச்சு விட்டு எந்திரிக்க மாட்டாப்ப கிடந்தா. நல்லா தூங்குறாங்க. எப்பயும் அந்த ஆடு கூட எப்பயும் டெய்லி படுக்கிற பிளேஸ் தான் பார்த்து தேடுது. என்ன இருந்தாலும் குளு குளுன்னு இருக்கு. டைனோசர் கிட்ட படுத்துட்டாங்க. ஸ்கைபால் அந்த இருக்கா, அங்கே படுத்துட்டு நல்லா கெட்ட உறக்கம். நெத்தி போட்டு ஒரு சொக்குது போய் பிள்ளைக்கு. நல்லா கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே தான் போய் வெட்டு பார்ப்போம். அந்நேரத்தில் போகும்போது ஒரு ஊரே அந்த பக்கம் மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட ஆடு மாடு வரலாம்னு நினைக்கிறேன். பாப்பா எப்படி இருக்குண்டு. விக்கி பாண்டி எங்கிட்டா போகிறீங்க? தண்ணி குடிக்க போகிறேன்னா எங்கே வரீங்க? கம்மா தண்ணி விழுந்து விழுந்து போவாங்களே. எங்கிட்ட போகிறேன்? என்ன வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களே நேரம்? ஆ நேரம் வீட்டுக்கு போகிறீங்களே. வா ஓடியா தண்ணியாக குடி, ஓடியா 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 போய் தண்ணியாக குடி. பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க பாரு, இந்த பள்ளத்துக்கு தான் போவாங்க. இப்போ நம்ம மேய்ச்ச மிளகா காட்டுக்குள்ளே கிடமாடு மேய்ஞ்சிக்கு இருக்குங்க. இருங்க கிட்ட காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 மாடு கிட்ட மேயுது. நம்மளும் போய் ஜாயிண்ட் ஆகும். ஆனால் முட்டாது, ஒரு ஓரத்தில் மேய்ப்போம். வாடா வாங்கடா. இங்கே என்ன இருக்குது? கீழே இருக்குது. ஆ திரும்ப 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 திரும்ப. ஏ அது உள்ளேயே போய்க்கிருக்கு. கிட்ட திரும்பி பார்த்தா ஏட்டு பார்த்துருக்கேன். ஐயா ஹா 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 ஹா. என்ன வேணாமா உங்களுக்கு? புல்லு ஆ கீழே வந்துட்டீங்க, கோச்சுக்கு வந்துட்டீங்களா? மாடெல்லாம் போயிடுச்சு, கடை மாடு. போடு போடு ஆத்தே, என்னை கண்ணுமே மேட மாட்டேன். போடா முடியா வாங்கிட்டு வாடா. போடு போடு. நீ என்னடா படுத்துட்ட? ஏறுறா மலை, ஓடுறா ஓடுறா திரிசா.
ஓடு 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 ஓடு. இங்கிட்டு வா, அது உங்கள் அம்மா இல்லை, அது கச்சா கச்சா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இந்தா இருக்கா இந்தா இந்தா. ஏ கருவச்சே இங்கே வர்றீ. இந்தா. ஆ இந்தா இருக்கா வரு, இந்தா இருக்கா வர்றீ கிறுக்கி உங்கள் அம்மா. ஆ பாரு பாரு பாரு, பார்த்துட்டியா? ஏய் ரிக்கி பாண்டி, என்னடா வீட்டுக்கே போகிற மாதிரி இருக்கு, திரும்புடா. என்ன டயர் கச்சா ஏறு கச்சா, ஆத்தா கச்சா ஆத்தா ஏறு, ஓடு போடுன்னு. வாடா தம்பி, எப்படி இருக்க? ஆத்தே ஆத்தே ஆத்தே, புரியா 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 புரியா, ஓடிட்ட. ஓய், என்ன நீ வீட்டுக்கு போகாம தெரிக்கா? ஆ வீட்டுக்கு போகாம இருக்கியா? ஓடு ஓடு, உங்கள் மாடு ஓடி போச்சு, ஓடு ஆத்தே. இப்படி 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 இப்படி. ஆ கிளம்பிருச்சு. அவங்க மாடெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த ஒத்தக்கண்டை கிளம்பி போகுது. ஓடு வீட்டுக்கு போங்க. ஓய் நீ மொத ஆளாக இரு, வீட்டுக்கு முட்டும். ஓய் கச்சா இல்லை. ஆ ஏய் சண்டை விடாம ஏற மாட்டியா? ஆ வாடா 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 வாடா. உங்கள் மேலே முடிய போயிட்டாடா அவெல்லாம். நட நட, இந்த இருக்காளா உம்மிச்சே. பொறுமையாக ஏறவும் பொறுமையாக ஏறவும். வா வா. ஆத்தாடி ஆத்தா, பழனி மலை கூட ஏறலாம் போல, இந்த மலை ஏற முடியாத போல. ஆத்தாடி ஆத்தா. ஆ நில்லு நில்லு, பொறுமையாக இருக்கு. ஆ ஆ அட்ரா, எதுக்கு நின்று பார்க்குறேன்? சரி நண்பா, நாங்கள் எப்படியோ ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ரொம்ப லேட்டு, மழை வர மாதிரி இருக்கான, மழை வரல. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? பாய் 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 பாய். ரொம்ப லேட்டாக போச்சு, நல்லா தூங்குறாங்க பசங்க எல்லாத்தையும். பாருங்க எப்படி கட்ட தூக்கம் தூங்குறாங்க, நல்லா மேட்ச. சரி பாய் பாய்.